ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 7.5% இடஒதுக்கீடு, அதாவது 7.5% Reservation. ஸோ அப்படின்னா என்ன, எதுக்கு இந்த ஸ்கீம், இந்த ரிசர்வேஷன் எதுக்கு கொண்டு வந்தாங்க? நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொண்டு வந்த திட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அருமையான திட்டம். அப்படின்னா என்னென்னா ஃபுல் ஃப்ரீங்கிறாங்க. இந்த 7.5% ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபுல் ஃப்ரீ. அந்த சீட்டை எடுத்தானா ஃபுல் ஃப்ரீ. யாருக்கு இந்த சீட் எடுக்க முடியும், யாருக்கு ஃபுல் ஃப்ரீ அப்படின்னு கேட்டால் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுக்கணுங்கிறாங்க. பியூர் கவர்மெண்ட் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் நீ எந்தெந்த ஸ்கூலில் வேணாலும் படிச்சிருக்கலாம். 6, 7, 8 ஒரு ஸ்கூல்லையும், இல்லை 9, 10 ஒரு ஸ்கூல்லையும், இல்லை 11, 10 வேறு ஸ்கூல்லையும், இல்லை ஒரே ஸ்கூல்னாலும் ஓகே, மாற்றி மாற்றி படித்தாலும் ஓகே. நீ வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில், பியூர் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும். கவர்மெண்ட் எய்டடில் படித்தா எனக்கு இந்த சீட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீ சீட் கிடைக்குமானா கிடைக்காது. பியூர் கவர்மெண்ட்டாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது எந்தெந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து படிச்சிருந்தால் உங்களுக்கு இந்த 7.5% இடஒதுக்கீடு கிடைக்கும்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக என்ன பார்க்க போகிறோம்னா Seat matrix, எப்படி உங்களுக்கு அந்த 7.5% சீட்டு பிரிக்குது, ஒரு கோர்ஸுக்கு எப்படி பிரியும், ஒரு காலேஜில் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் Choice Filling பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் ப்ளஸ் என்னெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ, உங்களுக்கு டியூஷன் ஃபீ மட்டும்தான் ஃப்ரீயா, இல்லை என்னெல்லாம் அடிப்படையில் ஃப்ரீயாக தராங்க இந்த கவர்மெண்ட் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ப்ளஸ் Choice Filling-க்கு நீ வந்து 7.5க்கு எப்படி Choice Filling link open ஆகும் அதையும் நம்ம தெளிவாக பேசிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த வீடியோ கேட்டிங்க, அதான் பேசுகிறேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும், ஆப்வியஸ்லி கவர்மெண்ட் ஸ்கூல் சொன்னேன். கார்ப்பரேஷன் ஸ்கூலில் படிச்சிருக்கணும். கார்ப்பரேஷன் ஸ்கூல்னால் இப்போ சென்னை கார்ப்பரேஷன், கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் இருக்கும். கார்ப்பரேஷன் அதுக்குன்னு கார்ப்பரேஷன் ஸ்கூல்னு தனியாக வச்சுருப்பாங்க. இப்போ சென்னையிலலாம் சென்னை கார்ப்பரேஷன் ஸ்கூல்னே மாற்றிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி முனிசிபல் கார்ப்பரேஷன் முடிஞ்சால் முனிசிபல் தானே, முனிசிபல் அந்த முனிசிபாலிட்டியில் படித்த இருக்கிற ஸ்கூல், ஓகேவா. அடுத்தது Adi Dravida tribal welfare school, பழங்குடியினர் மக்கள், அதாவது ஆதி திராவிட ட்ரைபல் வெல்ஃபேர் ஸ்கூல். அடுத்து Kallar reclamation school, Kallar reclamation school. அடுத்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எடுத்து நடத்தக்கூடிய ஸ்கூல், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எடுத்து நடத்தக்கூடிய ஸ்கூல்ஸ், அதுவும் ஒரு கவர்மெண்ட் இதில் தான் வருது. ஸ்கூல்ஸ் மேனேஜ் பை கவர்மெண்ட், ஸ்ட்ரைட்டாக அந்த கவர்மெண்ட்டே அந்த ஸ்கூலை எடுத்து நடத்தும் பாருங்கள். அது கவர்மெண்ட் ஸ்கூல் தான், பட் ஒரு சில ஸ்கூல்ஸை வந்து கவர்மெண்ட்டே டேக் ஓவர் பண்ணி பண்ணுறதும் அது கவர்மெண்ட் கேட்டகரி தான். இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், அப்போ கவர்மெண்ட் எய்டடு சார் அப்படிங்கிறது கவர்மெண்ட் எய்டட் இந்த கேட்டகரியில் வராது, ஓகேவா. அரசால் உதவி பெறுது தான் தவிர அது வராது. ஸோ இதிலெல்லாம் நீங்கள் ஏதாவது படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 7.5% இடஒதுக்கீடு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ மீதி இருக்க 92.5% அது வந்து ஜென்ரல் கேட்டகிரி. ஜென்ரல்னால் OC, BC, BCM, MBC, SC, SC, எஸ்டிக்கு பிரிஞ்சிரும். அதாவது கம்யூனிட்டி வைஸ் பிரிஞ்சிரும், ஜென்ரலாக எல்லாத்துக்கும், சரிங்களா. அடுத்தது 7.5லையும் கம்யூனிட்டி வைஸ் பிரியும், அது பரவாயில்ல. 7.5% வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீதி இருக்கிறது 7.5 ஃபுல் ஃப்ரீ.
சரியா? ஃபுல் ஃப்ரீனா என்னெல்லாம் ஃப்ரீ? என்னெல்லாம் ஃப்ரீனா transport, tuition fee, hostel fee, food எல்லாமே ஃப்ரீங்கிறாங்க. அப்போது உங்கள் காலேஜில் இப்போ படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கு ஃபீஸ் வாங்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்குறாங்க. இது எப்படி நான் வந்து புரிய வைக்கிறேன்னு தெரியல, எந்த காலேஜ் என்ன காலேஜெல்லாம் தெரியல. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னுமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது அரசாங்கத்துக்கு தெரியுமான்னு தெரியல. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் நம்ம தலையிட்டு ஏதாவது பேசுகிறோம், பட் பெரிய அளவில் ரீச் இல்லை. கவர்மெண்ட் வந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்களான்னு தெரியல. பட் ஆனால் 7.5 ரிசர்வேஷனுக்கு இன்னுமே சில காலேஜஸ் பிளேஸ்மெண்ட் ஃபீ, அந்த ஃபீ, இந்த ஃபீன்னு சொல்லிட்டு ஒரு 10,000 20,000 வாங்குற காலேஜஸும் இருக்காங்க. ஃபுல் ஃபீஸ் வாங்குற காலேஜஸும் இருக்காங்க. ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும் கொடுங்கன்னு சொல்கிற காலேஜஸும் இருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஃபுட்டுக்கு மட்டும் இல்லைனா உனக்கு வளர்ச்சி நிதி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் கோச்சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீஸ் வாங்குற காலேஜ் இருக்காங்க. எதுக்குமே வாங்கக்கூடாதுன்னு தான் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. நம்ம முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மக்களுமே 7.5% கீழே வர இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த மாணவர்கள் எல்லா மக்களுக்குமே போய் சேரணும் தான் கொண்டு வராங்க. ஆனால் ஒரு சில கல்லூரியில், முக்கியமாக டயர் 1 கல்லூரியில் நிறையா இது பண்ணுறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். எந்த கல்லூரின்னு தெரியல. பட் ஆனால் எந்தெந்த கல்லூரின்னு பார்த்து சேருங்க. ஏன்னா இது வந்து எப்படி நான் சொல்ல போகிறேன்னு தெரியல. ஆனால் தைரியமாக நீங்கள் 7.5% இடஒதுக்கீட்டில் உங்களுக்கு சீட்டு கிடச்சிதுன்னா அந்த கவர்மெண்ட் ஆர்டரை வச்சு பேசுங்க. நீங்கள் தான் ஃபைட் பண்ணணும். என்னால் ஃபீஸ் கட்ட முடியாது அப்படின்னு ஃபைட் பண்ணணும். எதுக்கும் ஒரு வாட்டி எந்தெந்த காலேஜில் 7.5% வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃப்ரீ பண்ணலை அப்படிங்கிறதையும் போய் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கவுன்சிலிங் போட்டுட்டு அந்த காலேஜ் கிடச்சிட்டு போய் ஃபைட் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சதுன்னா அந்த காலேஜை சாய்ஸ் பிள்ளைங்களா வைக்காமல் வேறு காலேஜை, அதாவது ஃப்ரீ பண்ணுற காலேஜை நம்ம வச்சுக்கிட்டு ஃப்ரீயாக போய் படிச்சுக்கலாம். சரிங்களா? எதுக்கு வம்பு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் சரி. இதில் இவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. பட் பரவாயில்ல, ஃபுல் ஃப்ரீன்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. அடுத்தது எப்படி 7.5% இடஒதுக்கீடுன்னு சொல்கிறாங்கன்னா Seat matrix பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே நான் எழுதியிருக்கிறேன். ஒரு 300 சீட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் 23 சீட்டு 7.5%. நீங்கள் 300 மேக்ஸ் தெரியும்ல, 300 நீங்கள் 7.5% 7.5% டிவைட் பை 100 போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 23ன்னு வரும். 23 பேருக்கு வந்து பிரியும். அதுவும் கம்யூனிட்டி வைஸ் பிரியும். அப்போது உங்களுக்கு ஒரு காலேஜில் எவ்வளோ சீட் இருக்கும்? மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா 300 சீட் டோட்டலாக சொல்கிறேன். ஒரு காலேஜில் 300 சீட் டோட்டலாக இருக்குன்னா அதில் 23 சீட்டு 7.5% ஃப்ரீ சீட்டு. அதில் பிரான்ச் வைஸ் பிரியும். அது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ கம்யூனிட்டி வைஸ் பாருங்கள். டோட்டலாக 7 சீட்டு ஓசிக்கு, பிசிக்கு 6 சீட்டு, பிசிஎம்க்கு 1 சீட்டு, எம்பிசிக்கு 4 சீட்டு, எஸ்சிக்கு 3 சீட்டு, எஸ்சிக்கு 1 சீட்டு தான், எஸ்டிக்கு 1 சீட்டு தான். இப்போ உதாரணத்துக்கு 5 பிரான்ச் ஒரு காலேஜில் வச்சுருக்காங்க வச்சுக்கலாம். Triple E, CSC, ECE, AIDS, AML 5 branch வச்சுருக்காங்க வச்சுக்கலாம். அந்த 5 பிரான்ச்சில் இந்த ஓசிக்கு எப்படி பிரிப்பாங்கன்னா 5 பிரான்ச்சுக்குமே ஒரு ஒரு சீட்டு, ஏதோ ஒரு பிரான்ச்சில் 2 பிரான்ச்சில் 2 2 சீட்டு, அந்த மாதிரி 7 சீட்டை வந்து பிரிச்சுருவாங்க. அப்போ ஒரு பிரான்ச்சில் ஒரு சீட்டு தான் இருக்கும். அப்போ Choice Filling நீங்கள் பண்ணும்போது எப்படி கொடுக்கணும்? இப்போ உதாரணத்துக்கு பிசி எடுத்துக்கோங்களேன், 6 சீட்டு, 5 பிரான்ச் தான் ஒரு ஒரு காலேஜில் வச்சுருக்காங்கன்னு சும்மா வச்சுக்கலாமே. 5 பிரான்ச்சுக்குமே அந்த ஒரு சீட்டு பிரிஞ்சிரும், மீதி ஒரு சீட்டு ஏதோ ஒரு பிரான்ச்சுக்கு அவங்களா வச்சுருவாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு பிரான்ச்சுக்கு ஒரு சீட்டு தான் இருக்கும். அப்போ எஸ்சி எஸ்டியோட நிலமையெல்லாம் பாருங்கள். எஸ்சிஏக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீட்டு தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஸோ பிசிஎம்முக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீட்டு தான். அதே மாதிரி எம்பிசிக்கு 4 சீட்டு தராங்க. அந்த 4 சீட்டும் 5 பிரான்ச் இருக்குன்னா 4 பிரான்ச்சுக்கு தான் தருவாங்க, ஒரு பிரான்ச்சு கிடையாது. ஸோ அது எதுங்கிறதெல்லாம் காலேஜ் தான் முடிவு பண்ணும். ஸோ அதனால் சீட்ஸ் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு ஃப்ரீயாக படிக்கணும் அப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங்கை எலாபரேட்டாக கொடுக்கணும். நல்ல கல்லூரியில் கொடுக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்ல கல்லூரியும் பார்க்கணும். அண்ட் ஃபுல் ஃப்ரீ தர கல்லூரியாக பார்த்து கரெக்டாக பண்ணிக்கணும். அதுக்குன்னு ரொம்ப கீழே இருக்க கல்லூரியில் போய் மாட்டிக்காதீங்க. ஃபுட்டு நல்லா இருக்காது, ஃபெசிலிட்டிஸ் இருக்காது, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் நல்லா இருக்காது, இது இப்படி தான் போய் மாட்டிக்காதீங்க. ஸோ கரெக்டாக நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறதுல அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுதாங்க Seat matrix, இப்படி தான் பிரிக்கிறாங்க. சரி, ஓகே, இதில் எல்லாமே பேசிக்கிட்டோம். இதில் எப்படி வந்து நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா போட்டி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். 35,000 பேர் பக்கம் போன வருஷம் கவுன்சிலிங்கில் ரேங்க் லிஸ்ட் வந்து 7.5 ரிசர்வேஷனில் Choice Filling பண்ணாங்க. அதில் 25,000 பேர்த்துக்கு நீங்களே அந்த லிஸ்ட்டு நான் வந்து இப்போது டிஎன்இஏ ரவுண்ட் ப்ரெடிக்ஷனில் போட்டிருந்தேன் உங்களுக்கு 7.5ல் டோட்டலாக எவ்வளோ பேர் எடுத்திருந்தாங்க, 26,000 27,000 பேர் எடுத்திருந்தாங்க. போன வருஷம் 26,000 பேர் 27,000 பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல. மொத்தமாக போன வருஷம் மட்டும் ஒரு 25,000 to 24,000 members பேர் இதுக்கு வந்து, ஏன்னா சீட்டே அவ்வளோதான் இருக்கும், முழுமையாக வந்து அடைஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஒரு சில இதெல்லாம் சீட்டு ஃபில் ஆகலை, ஆனால் முழுமையாக போன வருஷம் வந்து மாணவர்கள் எடுத்துட்டாங்கங்கிறதான் 7.5% இடஒதுக்கீட்டில் சொல்கிறாங்க. அண்ட் மீதி வந்து பார்த்திங்கன்னா முந்தின வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப கம்மி. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி கம்மியாக தான் காலேஜுக்கு போய் ஜாயின் பண்ணாங்க. போன வருஷம் நிறைய பேர் போய் ஜாயின் பண்ணாங்க 7.5% இடஒதுக்கீட்டில். ஸோ அதுவுமே உங்களுக்கு நான் புரிய வைக்கிறப்போ இது வந்து மக்களிடையே வந்து ரொம்ப வரவேற்பாக இருக்குது. ஏன்னா ஃபுல் ஃப்ரீங்கிறப்போ சூப்பர். இது இன்ஜினியரிங் மட்டும் பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எல்லாத்துக்குமே பொருந்தும். என்னெல்லாம் கோர்ஸ்னால் இன்ஜினியரிங், லா, அக்ரி, வெட்னரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷனல் கோர்ஸ்னால உங்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு கவர்மெண்ட் கோட்டா வழியாக போனீங்கன்னா, கவர்மெண்ட் கோட்டா வழியாக நல்லா கேட்டுக்கோங்க, கவுன்சிலிங் வழியாக போனால் தான் இந்த 7.5% இடஒதுக்கீடு கிடைக்கும். சரிங்களா? இதுதான் க்ரைட்டீரியா. நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போனீங்கன்னா இந்த சதவீதம் 7.5% இடஒதுக்கீடு கிடைக்காது. ஏன்னா கவர்மெண்ட் கோட்டாங்கிறனால தான் கவர்மெண்ட்டே ஃபுல் ஃப்ரீயாக தருது. ஓகே, இது வந்து ஃபுல் ஃப்ரீங்காங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது வந்து எனக்கு கிடைக்குமா, சீட் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கும். இதில் ஒரு ரெண்டு சிக்கல் இருக்குது. Choice Filling பண்ணும்போது உங்களுக்கு ஜென்ரல்லையும் ஓப்பன் ஆகும், 7.5 ரிசர்வேஷன்லையும் ஓப்பன் ஆகும். அது எப்படிங்க சார் அப்படின்னா, உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வரையிலே ஜென்ரல்லையும் ரேங்க் லிஸ்ட் வரும். அதாவது ஜென்ரல்லையும் உங்கள் பேர் இருக்கும். ஜென்ரல் ரேங்க் லிஸ்ட்னால் இப்போ 2 லட்சம் பேத்துக்கு ரேங்க் லிஸ்ட் விட்றாங்கன்னு வைங்களேன், கட் ஆஃப் 200லேருந்து 77.5 முடி விட்றாங்கன்னா எல்லாத்துக்குமே அதுலேயும் உங்கள் பேர் இருக்கும். அதில் என்ன ரேங்க்னு பார்த்துவீங்க, அது ஜென்ரல் கேட்டகரி, ஜென்ரல் ரேங்க்கு. அடுத்து 7.5 Reservation ஒரு 35,000 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் என்ன ரேங்க்குன்னு பாருங்கள். அதுலேயும் கம்யூனிட்டி ரேங்க் இருக்கும், அதுலேயும் ஜென்ரல் ரேங்க் இருக்கும். ஜென்ரல்லையும் ஜென்ரல் கேட்டகரியிலையும் அதுலேயும் உங்களுக்கு கம்யூனிட்டி ரேங்க் இருக்கும், ஜென்ரல் ரேங்க் இருக்கும். இந்த 4 விஷயத்தையும் பார்த்து வைங்க. அப்போது Choice Filling டைமில் ரெண்டு லிங்க் ஓப்பன் ஆகும். 7.5 Reservation government quota, government school படித்தவங்கன்னு சொல்லி ஓப்பன் ஆகும். இன்னொன்று வந்து ஜென்ரல் அகாடமிக் கவுன்சிலிங் அப்படின்னு ஓப்பன் ஆகும். இந்த Choice Filling open ஆகும். இதில் உங்களுக்கு ரெண்டுலேயுமே Choice Filling பண்ணிக்கலாம். நீங்கள் 7.5 மட்டும்தான் பண்ணுறீங்கன்னா அதுலேயும் பண்ணிவிட்டு ஜென்ரலில் விட்டுறலாம். 7.5யும் பண்ணி ஜென்ரலும் பண்ண எந்த பிரச்சனையும் வராது. ரெண்டு அலாட்மெண்ட் உங்கள் கையில் வரும். அடுத்த நாள் காலையில் ரெண்டு காலேஜ் கிடைக்கும். இதில் ஒரு காலேஜ் தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ண முடியும். சரியா? ஒன்று 7.5ஆ இல்லை ஜென்ரலு? என்ன கேட்டிங்கன்னா ரெண்டுமே நீங்கள் Choice Filling பண்ணுன்னு தான் சொல்லுவேன். சார் ஃப்ரீயாக கிடைக்காம போயிட போகுது அப்படிலாம் கிடையாது. நீ ரெண்டுலேயுமே பண்ணு, நீ வந்து ஒன்று விட்டுறாது, ஒன்று விட்டினா அது போயிடும், அவ்வளோதான். அதில் எதுவுமே அலர்ட் ஆகாது. நீ ரெண்டுலேயுமே பண்ணு. ஒரு வேளை ஜென்ரல் நல்லா காலேஜ் கிடச்சா போயிடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு வேளை பணமே இல்லை, நான் வந்து ஃபுல் ஃப்ரீயாக படிக்கணும்னு நினைக்கிறவன் ரெண்டுலேயுமே பண்ணாத, 7.5 மட்டும் நம்பி பண்ணு. ஆனால் அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. லோ கட் ஆஃப் மாணவர்களுக்கு செம கஷ்டம். ஸோ அதனால் தயவு செய்து ரெண்டுலேயுமே பண்ணு. ஒரு வேளை ரெண்டுலேயுமே ஒரு ஜென்ரலில் நல்லா காலேஜ் கிடச்சா, இதுலேயும் ஓரளவுக்கு சுமாரான காலேஜ் கிடச்சா நீ டிசைட் பண்ணிக்கலாம்ல எதில் போகலான்னு. இப்போ 7.5ல போகணுன்னா போய்க்கலாம், இல்லை ஜென்ரலில் போய்க்கலாம். ஜென்ரலில் போனால் ஃபீஸ் கட்டணும், 7.5லேயும் போய்க்கலாம். இந்த மாதிரி ரெண்டு Choice Filling பண்ணிக்கலாம். இது நான் டெமான்ஸ்ட்ரேஷன், அதாவது Choice Filling open ஆனதுக்கப்புறம் பண்ணி காட்டுறேன். சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் ஏதோ ஒன்றும் பண்ணிக்கலாம், ரெண்டும் பண்ணிக்கலாம். ரெண்டுக்குன்னா ரெண்டு பண்ணால் ரெண்டு அலாட்மெண்ட் வரும், ஒன்று பண்ணால் ஒரு அலாட்மெண்ட் வரும். இதுலேயும் சட்ட சிக்கல் நிறைய இருக்குது. அதாவது நீங்கள் கரெக்டாக Choice Filling கொடுத்தா தான் அலர்ட் ஆகும் காலேஜ். நீங்கள் கம்மியான சாய்ஸஸ் கொடுத்தோ இல்லை உங்கள் ரேங்க்குக்கு அந்த சாய்ஸஸ் அக்செப்ட் ஆகலைனாலோ, ஒரு ரேங்க்குக்கு அது கிடைக்கலனாலோ அது வந்து நாட் அலர்ட்னு வந்துடும். அப்புறம் நீங்கள் அடுத்த ரவுண்டு போகணும், இல்லை தேர்ட் ரவுண்டு இருந்தீங்கன்னா அதுக்கு அடுத்த ரவுண்டே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய சிக்கல் இருக்குது. ஸோ அதனால் தயவுசெய்து Choice Filling ரெடி பண்ணி வைங்க. 7.5 ரிசர்வேஷன்னா இப்போ சொன்ன சீட் இவ்வளோ தான் இருக்கும். அதனால் ஒரு ஒரு காலேஜ்லையும் விசாரித்து நீங்கள் வந்து எல்லா காலேஜும் போய் விசாரிக்க முடியாது. முடிஞ்ச அளவு நீ தெரிஞ்ச காலேஜில் போய் விசாரி அண்ட் ஃபோன் பண்ணி கேளு. 7.5% நீங்கள் ஃப்ரீயாக தரீங்களா? காலேஜ் வந்து சொல்லக்கூடிய கடமை அவங்களுக்கு இருக்குது, கண்டிப்பாக சொல்லணும். ஸோ எனிவே என்னுடைய பார்ட் நான் சொல்லிட்டேன், எல்லாமே ஃப்ரீ. ஆனால் இன்னுமே ஒரு சில காலேஜஸ் வாங்குறாங்கன்னு அது எப்படி தடுக்க போகிறாங்கன்னு தெரில. பட் எனிவே இதுதாங்க கவர்மெண்ட் வழியாக போனால், கவர்மெண்ட் கோட்டா வழியாக போனால் இதுதான் பெனிஃபிட். இது 7.5%க்கு கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன். அண்ட் நிறைய பேர் கேட்டீங்க, நான் சொல்லிட்டேன். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக கவுன்சிலிங் அப்ளை பண்ணுங்கள். Thank you.